ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா காலையிலேருந்தே vlog எடுக்கிறேன். இதில் வந்து ரெண்டு நாளைக்குள்ளே vlog கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் நேரத்தைக்குள்ளே தான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு நாளைக்கு ஒருக்க வீடியோ போடையினால ரெண்டு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டாச்சு. இங்கே கிச்சனில் ஒரு கேலண்டர் போட்டிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா அந்த கேலண்டரில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனம் இருக்குது. நமக்கு பைபிள் வசனம். இதை படித்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கும் சொல்லி வச்சுருக்கேன், டெய்லி இதை படிச்சிருங்க, அப்போ தான் வந்து அந்த பைபிள் டேலண்ட் நமக்கு வரும் அப்படின்னு. அதனால் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கிச்சன்லேயே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு இங்கே ஓரளவு எல்லாம் விருத்தி ஆக்கிட்டேன். காலையில் வந்து ஒரு பிளெயின் பிரியாணி ஒன்று செய்தேன். அதுக்கு வந்து கரம் மசாலா அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி செய்தேன். அதுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்து கொடுத்துக்கிட்டேன், பப்படம் காய்ச்சி கொடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி கொடுத்தேன். நல்லா நல்லா ஹாப்பியாக போயிட்டாங்க. கொஞ்ச நாள்கிட்டே கேட்டுட்டே இருந்தாங்க பிரியாணி. பின்ன வந்து சிக்கன் இல்லாததுனால எனக்கு கொடுத்து விட மடியாக இருக்கும். சிக்கன் கொண்டு போக மாட்டாங்க. கொண்டு நான் தான் நான் தான் கொடுத்து விட மாட்டேன். ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் இருக்கப்ப கிட்ட இருக்கவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு வாசனை இருக்கும், அதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். மீன் கொண்டு போங்க போவதுக்கு அவங்களுக்கு மடி. அதனால எல்லாமே வெஜ்ஜாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பிளெயின் பிரியாணியும் கொடுத்து காலிஃப்ளவரும் பப்படமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹாப்பியாக கொண்டு போயிட்டாங்க. சரி, நமக்கு வந்து இனி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை. இன்றைக்கி மீன் கடைக்கு போகலான்னு ஒரு ஆசையில் இருக்கேன். என்ன ஆகுன்னு தெரியலை. இந்த மாப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறைய மோப்பு வாங்கியாச்சு. ஆனாலும் அது வந்து உடஞ்சி உடஞ்சி போக தான் செய்யும். இப்போ இதுவும் வந்து நாசம் ஆகி தான் இருக்குது, கெட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து நமக்கு நிறைய நாள் ஆச்சு நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணி, டயட் டயட் ஃபாலோ பண்ணாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். என்னென்னா இடைக்கிடைக்கு நம்ம டயட்டெல்லாம் மிஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் சூடு வெள்ளத்தில் நமக்கு ஒரு பாதி லெமன், ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா போட்டு நம்ம வந்து தண்ணி காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நடக்க நடக்க குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சேன். தண்ணி வந்து நல்லா சூடாக்கிட்டேன். சூடாக்கி அது வந்து நம் நல்ல நீளமான ஒரு கண்டெய்னரில் அந்த மாதிரி ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும். அந்த கண்டெய்னர் ரெண்டு இல்லை, நீளமாக பாட்டில் போல். சரி, நமக்கு இதே போதும், நல்லா ஆறட்டு அப்படிங்கிறதுக்காக அப்படியே மூடி வச்சுக்கிட்டேன். போயிட்டு மீன் கடைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா மீன், சாலை மீன் தான் நிறைய மீன் இருந்தது, நல்ல ரேட்டு. சாலையே போதும், ஏன்னா பிள்ளைங்க ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. சாலை வறுத்து கொடுத்தாலே போதும். அதில் வந்து கொஞ்சம் தயிரை வாங்கிட்டு வந்தேன். தயிர் ஒரு ஸ்பாஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்பாஞ்சு மீன் காட்டன், பிள்ளைங்களுக்கு வந்து ஃபேஷியல் பண்ணதுக்காக இப்போ அவங்களே செய்துடுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்தைக்குள்ள வீடியோ. இதில் வந்து பழபஜ்ஜி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக, பழபூரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வந்து எடுத்து வச்சுக்கே வச்சுருக்கேன். சூப்பரான பழம். இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக அன்றைக்கி போட்டிருந்தேன். சிலவங்க பாத்திரம் பாத்திரம் பார்த்தவங்களுக்கு தெரியும் ஷார்ட் வீடியோவில். உள்ளதுலேயே ஈஸியான வேலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பழபூரி தான். என்னால் அதை அடிக்கடி நான் செய்திருவேன். கொஞ்சம் பழமெல்லாம் கொஞ்சம் சீசனில் நல்லா கிடைக்கப்ப. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சாம்பாரும் வைக்கணும். அதுக்கு காய்களும் வேக வச்சு வச்சுக்கிட்டேன். பருப்பு காயெல்லாம் வேக வச்சு வச்சுக்கிட்டேன். இங்கே பழம்பூரி வந்து நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. பிள்ளைங்க வரக்கூடிய டைம் ஆயிட்டு. இனி வந்து சுட சுட கொடுத்துட வேண்டியதுதான். இது அன்றைக்கி சடங்கு ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா எல்லாம் இப்படி வாங்கி ஹஸ்பண்ட் எடுத்து அப்படியே டப்பாக்குள்ளே நாங்கள் வச்சுக்கிட்டோம். அதனால கெடாமல் சூப்பராக இருக்குது. சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு. சாம்பார் வந்து பல நாள் நம்ம வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறதுனால இது வந்து பெரிய அளவில் காணிக்கல. ஈஸியான மெத்தடு தான், செம்ம டேஸ்ட்டாக இருந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் சாப்பாடு தான், அதுக்கு வச்சாச்சு. இதில் பெருங்காயத்தூள் போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா ஹம ஹம வாசனையோட சூப்பராக இருக்கும். அன்னைக்கு வந்து இது ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து திருப்பி கொஞ்சமாக வீடியோ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ரிலையன்ஸ் போனோம். ரிலையன்ஸில் போய் கொஞ்சம் சாதனம், நான் மட்டும்தான் போனேன். அங்கே வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சுருக்காங்க பதினஞ்சு ரூபாய்க்கு. அதுலேயும் ஒன்று வாங்கி அங்கே ஒரு பெஞ்செல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து குடிச்சிக்கிட்டு மத்தியானம் டைம் ஆனதுனால கொஞ்சம் தணுப்பாக இருக்கட்டுன்னு ஐஸும் குடிச்சிக்கிட்டு பையன் நடந்து வண்டியில் வந்துக்கிட்டேன். இதில் தான் இதுதான் ரிலையன்ஸில் வாங்கின காலிஃப்ளவர், கேபேஜ், அதுக்கப்புறமா மஷ்ரூம் வாங்கினேன். பிள்ளைங்களுக்கு ஒட்டுறதுக்கு பசை ஒன்று வாங்கினேன். நெய் வாங்கினேன். நிறைய நாளைக்கு அப்புறமா நல்ல கம்பெனி நெய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து மில்க் மிஸ்ட் இருக்குல்ல, மிஸ்ட் மில்க்கா மில்க் மிஸ்டா அந்த கம்பெனியிலேருந்து ஒன்று வாங்கினேன். சூப்பராக இருந்தது. பிள்ளைங்களுக்கு அதில் தான் பிரியாணியும் செய்து கொடுத்துக்கிட்டேன். மில்க் மிஸ்ட் தான், மில்க் மில்கி மிஸ்டா என்ன கம்பெனின்னு எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிட்டு இதில் வந்து மில்க் மிஸ்ட் கம்பெனியில் உள்ள நெய் வாங்கினேன். செமட், அதாவது எப்படி நல்ல ஆயில் ஃப்ளேவரில் சூப்பராக இருந்தது, நல்லா பிடிச்சிருந்து. அதுக்கப்புறமா இங்கே மஷ்ரூமும் க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு ஆனியன், ஒரே ஒரு தக்காளி பழம் சூப்பராக கட் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில், கடுகு, கறிவேப்பிலை ஆட் பண்ணி, ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் நான் செய்தேன். கடுகு தாளித்து அந்த மாதிரி தான் செய்தேன். நமக்கு வந்து இது கூட வந்து என்ன நல்லா என்ன மசாலானாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்லி கரம் மசாலா மட்டும்தான். இப்போ ஆனியனும் தக்காளி, அதில் வந்து நம்ம கடுகு கறிவேப்பிலை போட்டோம்னா அதில் ஒரே ஒரு சில்லி சா எல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிடப்போ கொஞ்சம் எரிவாக இருந்ததுன்னா மசாலா கொஞ்சம் தானே போட்டோம். என்னன்னு பார்த்தா அந்த சில்லி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன்ல, அது வந்து நல்லா காட்டமாக இருந்திருக்குது, நல்லா எரிவாக இருந்தது. நல்லா வதக்கிற வேண்டியதான். வதக்குனதுக்கு அப்புறமா இது வந்து இருநூறு கிராம் வந்து நான் ஐம்பத் அறுபத்தி எட்டு அந்த மாதிரி எழுபது ரூபா வரை இருக்கும். இந்த தடவை ஆஃபரில் போட்டுறேன், ஏன்னா நிறைய நாள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு போட்டிருந்தான், அதனால வாங்கிட்டு வந்தேன். இந்த மஷ்ரூம் வந்து எப்போவுமே வாங்கிட்டு வந்த அன்னைக்கே நம்ம கறி வச்சிடணும். ஒரு ரெண்டு நாள் கழியிட்டு அப்படின்னு வச்சுருந்தா நமக்கு வந்து கேடாயிரும். நான் வந்து வாங்கிட்டு வந்த அன்னைக்கே கறி வச்ச வச்சேன். பார்த்தீங்க அப்படின்னா அப்போவுமே கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது நிறைய. அதெல்லாம் செக் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த மாதிரி தான் எடுத்தேன். இதுக்கு மசாலா நான் சொன்னது போல் வந்து ஒரு வதங்கினதுக்கு அப்புறமா மஷ்ரூம் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு இதில் வந்து மசாலா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா சில்லி பவுடர் இவ்வளோ தான் போட்டேன். அவசியத்துக்கும் சால்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சாராட்டு இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இறக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய்லாம் அரைச்சி வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வச்சுடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தது வந்து நேத்தைக்குள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அதில் உள்ள கண்டினியூஸ் தான். நம்ம தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்ல, அது குடிக்க நல்ல பாடு. அந்த புளிப்பும் அந்த இஞ்சி ஸ்மெல்லாம் பார்த்தா என்ன மடியாக இருந்து குடிக்கிறதுக்கு. ஒரு புளிப்பு சுவை இருக்குது, கொஞ்சம் சால்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தோணுச்சு. இப்போ நான் சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது, மனசை வந்து அடக்கி வச்சு எதாவது குடிச்சிட வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நல்லா இப்போ வந்து கட்டி பாலில் சாய போடுறேன். அது வந்து லைட்டாக பொங்கிட்டு பொங்கி இளவம் வந்து அஸ்வின் வந்து ஆஃப் ஆகிட்டான். அது வந்து பால் கராப்பட்டுட்டு இனி அதை வந்து தேய்ச்சி கழுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் தேய்ச்சி கழுறேன். அது சும்மா ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சம் நம்ம வந்து விம் பார் இருக்கலாம், அதில் தொட்டு லைட்டாக தட லைட்டாக ராவி கழுவுனாலே போதும், போயிடும். அதுக்கு அடிப்பகுதி எல்லாமே கழுக வேண்டியதுதான். உள்ளே நமக்கு இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னா என்னவோ அது பெரிய வேலை போல் இருக்கும். அது வந்து சாயா மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பாடு போல் நமக்கு தோணும். ஆனாலும் பெட்டு பெட்டுன்னு கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நான் சொன்னது போல் இங்கே மூணு நாலு நாளாக பாட்டு சவுண்டு கேட்டுகிட்டே தான் இருக்குது. இல்லை வாய்ஸ் கொடுத்து நமக்கு எடுக்க முடியாது, அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே கொஞ்சம் பால் இன்றைக்கி மீன் கடைக்கு போனேலாம், அங்கே போய் ஒரு பத்து ரூபாய்க்கு நல்லா புளிப்பு தயிர் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாக்கெட் தயிர்னால் நமக்கு தயிர் வந்து புளிக்காது, பால் புளிக்காது. அதனால இப்போ வந்து ரெண்டு சைஸு ரெண்டு நாள் உள்ள பால் இருந்தது கொஞ்சம் கொஞ்சம், அதை வச்சு அதுவும் காய்ச்சி வச்சுக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மற்ற வேலைகள்லாம் க்ளீனிங் வேலைகள் அந்த மாதிரி. அதில் வந்து மீன் இருந்து தான் மீனை கையோட கழுகிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மீன் எடுத்து மத்தியானத்துக்கும் ஈவினிங்கும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து மசாலா வந்து நம்ம வந்து இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணேன். பெப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ப படக்குன்னு அப்படியே எல்லாமே சாடிட்டு, நான் வந்து பெப்பர் இவ்வளோ நிறைய ஒன்றும் போட மாட்டேன், எனக்கு பிடிக்கும், பிள்ளைங்களுக்கு வேண்டி செய்யறதுனால எரிவெல்லாம் கம்மியாக தான் போடுவேன். இன்றைக்கி வந்து சடக்குன்னு சாடுனதுனால சரி நோ ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அவசியத்துக்கு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி இல்லாட்டாலும் பூண்டு கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்க கொடுத்துட்டே இருக்கப்ப நமக்கு வந்து ஒரு இருமல் வருது. என்னென்னா நேற்றுக்கு ஐஸ் குடித்த ப்ராப்ளம் அந்த மாதிரி கொடுத்து இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் பிக் ஷாப்பரை போய் பார்க்கேன். அகத்திக்கீரை எடுத்து வெளியே வைக்க மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து மீனும் அகத்திக்கீரையும் அதுக்கப்புறமா வேற ஒன்றும் வாங்கலை, தயிர் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். சரி அதையும் கையோட அரிஞ்சு வச்சிடலான்னு மீனும் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பழைய சாதம் இருந்தது. அது வந்து நம்ம சிஓ சாரி என்ன அரிசி அது செங்கல்பட்டு நல்லா அது வந்து கெடாது ஃப்ரிட்ஜில் இருந்தாலும். அந்த மாதிரி அதையும் சூடாக்கி சரி சாப்பிட்றலாம். நேரத்துக்குள்ள வெறுங்கறி இருந்தது, தேங்காய் அரைச்சி கொஞ்சம் தக்காளி பழம் ஆட் பண்ணி. இங்கே வந்து அகத்திக்கீரை வெந்துட்டே இருக்குது. அதுக்கு முன்னே எனக்கு பசிச்சாச்சு, சரி உள்ளதை வச்சு நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சாப்பாடு வந்து ரெடியாக்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னா இங்கே வந்து அகத்திக்கீரை சூப்பராக வந்து இருந்தது. அதுக்கு தேங்காய் எவ்வளோ போடமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அகத்திக்கீரை வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து சின்ன பிள்ளைலலாம் வீட்டில் வீட்டில் வாங்காட்டாலும் நான் என் கிளாஸ் பிள்ளைங்கள்ட்ட வீட்டிலேருந்து வாங்கி நான் செய்து நான் சாப்பிட்ருக்கேன். நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பாடு கூட சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
ஹாய், சூப்பராக சாப்பிட்டாச்சு. அகத்திக்கீரை வேகிறதுக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டுட்டேன். இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அகத்திக்கீரை வாங்கவே மாட்டேன். சாதா கீரை வாங்குறதுக்கும் எப்போவாவது தான் வாங்குவேன். இப்போ வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பிள்ளைங்கள்ட்ட கீரை சாப்பிட சொன்னால் சாப்பிடவே மாட்டாங்க. அப்போ நேரத்துக்கு வந்து அவங்க ஸ்கூலில் வந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க பிள்ளைங்களுக்கு செக்கப்புக்கு வேண்டி. அப்போ ஃபெமிக்க கண்ணு எப்படி பார்த்தால பார்த்துட்டு ஹெல்த்தே இல்லை, ரத்தமே இல்லை, அதனால நிறைய கீரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் நேரத்துக்கு ஈவினிங் வந்து பையன்ட்ட சொல்ல, ஏன்னா நான் எப்பவுமே கீரை சாப்பிட சொல்லுவேன், சாப்பிடவே மாட்டேன். அதனால நானும் அப்படியே விட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு போங்கன்னுட்டு நான் சாப்பிடுவேன். நான் நானும் அச்சும் சாப்பிடுவோம். இப்போ கீரை வாங்குறதே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடாத என்னால். பையன் சொல்ல, அம்மா நம்ம டாக்டர் வந்து கண்ணை பார்த்துட்டு ரத்தமே இல்லை, நீ நிறைய கீரை சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தன்னை சிரிக்கா. என்ன அப்படின்னா, கீரை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லப்ப நம்ம கேட்கவே மாட்டோம். இப்போ வந்து அம்மாட்டே போய் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவள் சிரிக்கா அந்த அளவுக்கு. அப்போ சரின்னுட்டு இன்னைக்கு மீன் கடைக்கு போச்சுல்ல, அங்கே வந்து கீரை நிறைய இருக்கும். இன்னைக்கு பார்த்தா ரொம்ப கீரை இல்லை, ரெட் கலர் இருந்தது, அகத்தி கீரை இருந்தது, வேற என்னதோ ஒரு கீரை இருந்தது. மற்ற நான் நினைச்ச மற்ற கீரை இல்லை, மற்ற பச்சை கலர் கீரை இல்லை. சரி இதை வாங்கிட்டு வருவோம், எனக்கு மனசு இல்லாமல் தான் இருந்தது. ஒரு கெட்டு பத்து ரூபா தான், செய்து பார்ப்போம் அப்படின்னுக்கிட்டு கொஞ்சம் தேங்காய், அகத்திக்கீரைக்கு எப்போவுமே தேங்காய்லாம் நிறைய போட்டு செய்தோம் அப்படின்னா நமக்கு ஓகே ஆகும். போட்டு செய்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு ஆ சரி பரவாயில்ல, இனி இதையும் எப்படியாவது சொல்லி எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி வந்து சிம்பிளான vlog தான், நமக்கு பெரிய அளவில் vlog இல்லை. காலையிலே எல்லாம் வீடெல்லாம் விருத்தியாக்கி எடுத்து வச்சதுனால இப்போ மணி ரெண்டு மணி ஆகுது. நாலு மணி வரை நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். சரி எடிட்டிங்காக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கா. எடிட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாலே சிலப்போ உறங்கிடுவேன், அந்த மாதிரியே நடக்கும். அதனால நமக்கு இங்கே ரெக்கார்டு வந்து ஓடிட்டே இருக்குது. அதுவும் வந்து ரெக்கார்டு மீன்ஸ் வந்து இங்கே ஒரு அம்பலத்தில் வந்து கூட நாளை கொண்டு தீரும்னு நினைக்கேன், ஒரே பாட்டு சவுண்டு. அதனால தான் இப்போ நான் வந்து இப்போ சவுண்டு கேட்குது, இப்போ கேட்டது இப்போ கட்டாயி கட்டாயி கேட்டுகிட்டே இருக்குது. நமக்கு வந்து காப்பிரைட் ஆக சான்ஸ் உண்டு. ஆனால் இது வந்து நேரிட்டே அவங்க செய்கிறதுனால வராதுன்னு நினைக்கிறேன், காப்பிரைட் வராதுன்னு நினைக்கிறேன். அதனால தைரியமாக இந்த நேரம் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். அதனால தான் ரெண்டு நாளாக வாய்ஸும் கொடுத்து எனக்கு எடுக்க முடியலை. ஒரு அஞ்சு நாள் அப்படி தான் இருக்குது. பின்ன நம்ம ஒரு நாள் விட்டு விட்டு வீடியோ போடையினால ஓகே அந்த மாதிரி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதோட இந்த vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.